பீகாரினுடைய தேர்தலை தலைமை தேர்தல் ஆணையர் வந்து அறிவிச்சிருந்தாரு.
தேர்தலுக்கு முன்னால் அவங்க செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீகார்லேருந்து நிறையா பேர் வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு போகிறதா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஆண்கள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் பெண்கள் போனதாக சொல்லியிருக்காங்க. எனிவே கடைசி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்பு உச்சநீதிமன்றம் தலையிட்டதன் காரணமாக ஆதாரை ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட அவங்க வந்திருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னால் நடந்த 2-3 விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று தெரியும். பிரதமர் வந்து ஒரு 75 லட்சம் குடும்பங்களுக்கு இல்லை இருக்க பெண்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் வீதம் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு சொல்லி அதை தொடர வச்சார். இது அவங்க ஒரு பேட்டர்னாக வச்சுருக்காங்க. கடந்த காலத்தில் பிரதமரே வந்து இது வந்து ஒரு ரெவடி கல்ச்சர் அப்படின்னு ஒரு ஒரு ஏதாவது ஒரு விசேஷத்தின் போது இந்த இனிப்பு பலகாரங்களை அள்ளி விசிறது மாதிரி நீங்கள் கஜானாவில், அரசு கஜானாவில் இருக்க பணத்தை தூக்கி நீங்கள் வீசுறீங்க அப்படின்னு சொன்னவர் தான் தேர்தலுக்கு முன்னதாக 10,000 ரூபாய் என்று அவங்க அறிவித்தாங்க.